Welcome to T N P S C Master. நம்மளுடைய திருக்குறள் இருபது அதிகாரம் வீடியோ சீரீஸில் ஆல்ரெடி நம்ம ஏழு அதிகாரங்கள் பார்த்துட்டோங்க. ரெகுலராக நம்மளால் கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதை பண்ண முடியல. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சீக்கிரமாக என்ன பண்ணிடலாம், திருக்குறளோட இருபது அதிகாரங்களையும் நம்ம சீக்கிரம் முடிச்சிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி மேக்ஸில் வந்து ரீசனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே நிற்கிது இல்லைங்களா? அதை நம்ம ரொம்ப சீக்கிரமாக முடிக்க ட்ரை பண்ணுவோம். ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு இந்த வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா ஈகைங்க. ஈகை அதிகாரம். ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி திருக்குறளை உங்களுக்கு மூணு விதமான கொஸ்டின் கேட்பாங்க. ஒன்று, திருக்குறளை கொடுத்துட்டு அதில் கேப் விட்டுட்டு அதில் என்ன வரும்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லாட்டி ஒரு திருக்குறளை கொடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய பொருள் என்ன, அந்த மாதிரி சொற்பொருள் மாதிரி ஏதாவது ஒன்று கேட்பாங்க. இல்லாட்டி திருவள்ளுவர் வந்து எதனை எவ்வாறு குறிப்பிடுகிறார் அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மாதிரி மூணு விதமான கேள்வி தான் உங்களுக்கு கேட்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், வறியார்க்கு ஒன்று ஈவதை ஈகை, மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. அதாவது வறுமையில் இருக்கவங்களுக்கு ஒரு பொருளை வந்து கொடுக்கறது தான் உண்மையான ஈகை. ஓகேங்களா? மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பொருள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து நீங்கள் கொடுக்கக்கூடிய தன்மைக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுத்தாதான் அது உண்மையான ஈகை. அவங்க ஏதாவது நமக்கு செய்வாங்கன்னு எதிர்பார்த்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதனால் எந்த ஒரு ஈகையும் கிடையாது அப்படிங்கிறதான் இந்த திருக்குறளுடைய அர்த்தம். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்க. ரெண்டாவது, நல்லாறு எனினும் குழல் தீது மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. ஓகேங்களா? நல்லாறு எனினும் குழல் தீது மேலுலகம் இல் எனினும் ஈதலே நன்று. அதாவது பிறர்கிட்ட இருந்து இன்னொருத்தவங்ககிட்ட இருந்து பொருளை நீங்கள் வாங்கிக்கிறது நல்ல நெறி தான். ஓகேங்களா? இன்னொருத்தர் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்கிக்கிறது நல்ல நெறி தான் என்றாலும் கொள்ளல் தீமையானது, மேலுலகம் இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் வந்து எப்படின்னா பொருளை வாங்கக்கூடாதா? நம்ம மேலே சொன்னக்கூடிய திருக்குறளும் இதுவும் ஒரு இன்டர்லிங்க் மாதிரி வரும். அதாவது நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட ஒரு பொருளை பலன் எதிர்பார்த்து தான் நீங்கள் ஒரு உதவியை செய்கிறீங்கன்னா அப்போ அது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னா ரெண்டாவது திருக்குறளில் அது வந்து தப்பு இல்லை அப்படின்னா கூட, ஆனால் அதை நீங்கள் மட்டும் பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது வந்து பெற்றுக்கொள்வது மட்டுமே உங்களுடைய கடமையாக இருந்துச்சுன்னா அது தீமையானது. ஓகேங்களா? ஏன்னா மேலுலகம் இல்லை என்றால் கூட இன்னொருத்தருக்கு வந்து நீங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறதான் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதெல்லாம் நன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓகேங்களா? அதாவது பிறர்கிட்ட நீங்கள் வாங்கிக்கிறது வந்து நல்லது தான் அப்படின்னா கூட, நல்ல ஒரு பொருளை நீங்கள் வாங்கினா கூட அது வந்து என்னது பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு தீமையான விஷயம்தான். இந்த மேலுலகமே இல்லாமல் போனால் கூட நீங்கள் பிறருக்கு கொடுத்து உதவுறது அப்படிங்கிற அந்த ஈதல் தான் மிக சிறந்த நல்ல பண்பு அப்படிங்கிறதான் இந்த திருக்குறளில் அவர் சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ இது எப்படி இது மாதிரி கொஸ்டின் கேட்கலாம் திருவள்ளுவர் அப்படின்னா, மேலுலகமே இல்லை என்றாலும் எதை நன்மை என்று திருவள்ளுவர் குறிப்பிடுறார் அப்படின்னா ஈகை, ஈகையை தான் நன்மை என்று குறிப்பிடுறார். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மூணாவது, இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குளன் உடையான் கண்ணே உள. ஓகேங்களா? இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குளன் உடையான் கண்ணே உள. அதாவது நாமல் நாம் வந்து வறுமையானவங்க அப்படிங்கிற ஒரு துன்பை துன்பமான ஒரு சொல்லை ஒருவன் சொல்றதுக்கு முன்னாடி அவனுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை நல்ல குடிப்பிறப்பு ஓகேங்களா உடையவனிடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் வந்து போய் ஒருத்தர்கிட்ட நான் ரொம்ப வறுமையில் இருக்கேங்க, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவனை பார்த்தவனையுமே அதை கண்டுபிடிச்சி அவன் ஏதோ வறுமையில் இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு ஏதாவது பொருள் கொடுத்து உதவக்கூடிய தன்மை வந்து யார்கிட்ட இருக்குமாமா, ஒரு நல்ல குடிப்பிறப்பில் பிறந்தவன்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த திருக்குறளுடைய அர்த்தம். ஓகேங்களா? நீங்கள் போயிட்டு என்னது வாண்டடாக போய் நான் ரொம்ப வறியவன் அப்படிங்கிற ஒரு துன்பமான சொல்ல வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே அவன் என்ன பண்ணிடுவான், உங்களுக்கு தேவையான பொருளை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதான் இந்த திருக்குறளுடைய அர்த்தம். ஸோ இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. ஓகேங்களா? அடுத்து பாருங்க நாலாவது திருக்குறள். இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஓகேங்களா? இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. அதாவது பொருள் வேண்டும், ஒரு பொருள் ஏதாவது வேணுங்க எனக்கு என்று போய் வேண்டி கே பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தருடைய அந்த மகிழ்ச்சியான முகத்தை காணும் வரைக்கும் இறந்து கேட்கப்படுதலும் துன்மையா துன்பமானது அப்படின்றாரு. ஓகேங்களா? நமக்கு ஏதாவது பொருள் கொடுங்களேன் ப்ளீஸ், எனக்கு ஏதாவது பொருள் கொடு, உத உதவி செய்யுங்களேன் அப்படின்னு உங்ககிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கேட்குறவங்க கிட்ட ஒரு மகிழ்ச்சியான முகத்தை வந்து என்னது காணும் வரைக்கும் தான் என்னது அது வந்து ரொம்ப துன்பமானது. ஓகேங்களா? அது வரைக்கும் தான் அவங்க வந்து என்னது அந்த இரத்தலை அப்படிங்கிறத ஒரு பிச்சையோட பிச்சை கேட்கறது அப்படிங்கிறத வந்து ரொம்ப துன்பமான விஷயமா நினச்சி வருத்தப்படுவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒருத்தவங்களை வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல முகத்தை, மகிழ்ச்சியான முகத்தை அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா என்னது அவங்க வந்து அந்த துன்பத்திலேருந்து வெளியே வந்துருவாங்க. அது வரைக்கும் தான் அந்த பிச்சை கேட்கறது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப துன்பமான ஒரு விஷயமா இருக்கும். இல்லை அதுவே என்னது அவங்க நல்ல ஒரு மகிழ்ச்சியான முகத்தை பார்த்துட்டாங்கன்னா அந்த துன்பத்திலேருந்து அவங்க வெளியே வந்துருவாங்க. அதுதான் இந்த திருக்குறள் சொல்லக்கூடிய அர்த்தம். ஓகேங்களா? பொருள் வேண்டும் என்று ஒரு இறந்தவருடைய மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும், ஓகேங்களா, அந்த இறந்தலை போலவே இறந்து கேட்கப்படுதலும் துன்பமானதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னாது இறக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஓகேவா? அடுத்து பாருங்க. ஸோ ஒரு மகிழ்ச்சியான முகம், அந்த பிச்சை கேட்கவங்களுடைய முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்குற வரைக்கும் தான் என்னது அந்த துன்பம் இருக்கும். அடுத்து பாருங்க ஐந்தாவது திருக்குறள். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இல்லை, ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அதாவது தவ வலிமை, ஒரு தவம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த தவ வலிமை இருக்கிற தவ வலிமை செய்யக்கூடிய உங்களுடைய அந்த வலிமை பசியை பொறுத்து கொள்வது. ஓகேங்களா? ஒரு தவம் செய்கிறாங்கன்னா அவங்க வந்து எந்த ஒரு சாப்பாடும் சாப்பிடாம தான் என்ன பண்ணுவாங்க, தவம் செய்வாங்க. ஓகேங்களா? அதுவும் அந்த பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவருடைய ஆற்றலுக்கு பின்னாடி தான் அந்த தவம் கூட. இல்லை, நீங்கள் எவ்வளோ நாட்கள் எவ்வளோ வருஷம் கூட சாப்பிடாம தவம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள விட வலிமையானது எந்த விஷயம் அப்படின்னா இன்னொருத்தவங்களுடைய பசியை சாப்பாடு கொடுத்து அவங்களோட பசியை போக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ஆற்றல் தான் தவம் செய்பவர்களை விட மிக மேலானது என்கிறார் திருவள்ளுவர். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது திருக்குறள் பாருங்க. அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃது ஒருவன் பெற்றான் பொருள்வை பழி. ஓகேங்களா? பொருள்வை பழி, அதாவது ரொம்ப வறுமையானவங்களுடைய அந்த கடுமையான பசியை வந்து யாராக இருந்தாலும் என்ன பண்ணிடணும், அந்த பசியை முதல்ல தீர்த்து வைக்கணுங்க. அதுவே பொருள் நிறைய வச்சிருக்க ஒருத்தன்ட்ட அந்த பொருளை தனக்கு பின்னாடி உதவுமாறு சேர்த்து வைக்கக்கூடிய இடம். உங்ககிட்ட நிறைய பொருள் இருக்குது, இல்லாட்டி ஒருத்தர்கிட்ட வந்து நிறைய செல்வம் இருக்குது அப்படின்னா அந்த செல்வத்தெல்லாம் கடைசி காலத்தில் எங்கே போய் சேர்த்து வைக்கணும் அப்படின்னா இதுதான். அதாவது வறுமையானவங்களுடைய பசியை தீர்ப்பதற்கு அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திருக்குறளுடைய அர்த்தம். அதுதான் அவனுடைய பொருளை சேர்த்ததுக்கு அப்புறமா கடைசி காலத்தில் சேர்த்து வைக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஒருத்தரோட பசியை வந்து தீர்த்து வைக்கிறது தான். இல்லையா? அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்பழி அப்படிங்கிறார். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஏழாவது திருக்குறள். பாத்தூன் மரீஇ எவனை பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது. பாத்தூன் மரீஇ அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. இதில் மரி அப்படிங்கிறதுடைய அர்த்தம் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாருங்க, திருக்குறள் என்ன சொல்லுதுன்னா, தான் பெற்ற உணவை, ஓகேங்களா, நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த சாப்பாட்டை நிறைய பேரோட சேர்ந்து காகவை காக்கை கரவா கரைந்துன்னு சொல்லுவாங்க. காக்கா மாதிரி என்ன பண்ணணும், நமக்கு கிடைச்ச சாப்பாட்டை நிறைய பேரோட சேர்ந்து பகிர்ந்து உண்ணக்கூடிய பழக்கம் உடையவனை பசின்னு சொல்லப்படக்கூடிய அந்த தீய நோய் வந்து என்னைக்குமே அவனை அண்டாது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பகிர்ந்து சாப்பிடக்கூடிய ஒருத்தர் இருக்கிறான்னா அவன்கிட்ட எந்த ஒரு காலத்துலையுமே பசின்ற ஒரு நோய் வந்து வரவே வராது. அதான் பாத்தூன் மரியி அவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது அப்படிங்கிறது. அடுத்து எட்டாவது திருக்குறள் பாருங்க. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கணவர். ஓகேங்களா? அதாவது தாம சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பொருளை பிறருக்கு கொடுக்காம வச்சிருந்து அதுக்கப்புறமா அது வந்து இழந்து விடும். இல்லை அந்த பொருளை என்ன பண்ணுவோம், இழந்துரும். ஸோ வன்கணமை உடைய அந்த மாதிரி நம்ம சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பொருளை யாருக்குமே கொடுக்காம அதுக்கப்புறமா வந்து அதை வீணாக போகிறதுக்கு தன்மையோடு இருக்கக்கூடிய அந்த வன்கணமை உடையவர்கள், வன்கண்மை உடையவர்கள் பிறருக்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அவர்கள் தெரிந்து கொள்ள மாட்டார்கள். சரிங்களா? நம்மளே ஒரு பொருளை சேர்த்து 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 வச்சு கடைசி காலத்தில் அது ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கு பிறருக்கு அந்த பொருட்களை கொடுத்து அடையக்கூடிய அந்த மகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அந்த ஃபீலிங்கு அந்த ஃபீலிங்கை வந்து என்னது, அது எப்படிப்பட்ட சந்தோஷன்றதை அவங்க வந்து உணரவே மாட்டார்களாமா. அதுதான் இந்த திருக்குறள் சொல்லுது. ஈத்துவக்கும் இன்பம், பிறருக்கு கொடுக்கறனால வரக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா, அதை தெரிந்து கொள்ள மாட்டார்கள். யாரு? தாமுடைமை வைத்து இழக்கும் வன்கணவர். தானும் தான் தான் எல்லா பொருளையும் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த வன்கணவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, அதை இன்பத்தை அறிந்து கொள்ள மாட்டார்கள். அடுத்து ஒன்பதாவது திருக்குறள் பாருங்க. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். இல்ல, இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். அதாவது ஒரு பொருளுடைய குறைபாடு நிரப்புறதுக்காக, இல்ல, உள்ளதை பிறருக்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விட துன்பமானது அப்படிங்கிறார் திருவள்ளுவர். அதாவது ஒரு பொருள் இருக்கு இல்லைங்களா, அந்த பொருளுடைய ஒரு குறைபாடு இருக்கும். அந்த குறைபாட்டை நிரப்புறதுக்காக இல்ல, நம்மக்கிட்ட வந்து ஏதோ ஒரு தேவை இருக்குது, அதான் அந்த குறைபாடு அப்படின்னு சொல்கிறார். நமக்கு வந்து இன்னும் நிறைய தேவை இருக்குது. அந்த சின்ன சின்ன தேவைகள் நிறைவேற்றுறதுக்காக நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை வந்து பிறர் யாருக்குமே கொடுக்காம நம்மளே வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளே வச்சு வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எப்படிப்பட்டதான் வறுமையில் இறந்து போகிறாங்க பாருங்க, அவங்கள விட துன்பமான ஒரு விஷயத்தை அவங்க அடைவாங்களாமா. அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணுவாங்க, வறுமையில் இறப்பவர்களை விட மிக துன்பத்தை அனுபவிப்பார்கள் அப்படின்றதான் அந்த திருக்குறள். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். ஓகேயா? அடுத்து பாருங்க பத்தாவது.
சாதலின் இன்னாது இல்லை இனிது அதுவும் ஈதல் இயைவா கடை. அதாவது அதுவும் அப்படிங்கிறதோடைய இலக்கண குறிப்பு என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சாதலின் இன்னாது இல்லை இனிது அதுவும் ஈதல் இயையா கடை. அதாவது சாகிறத விட துன்பமானது வேறு எதுவுமே கிடையாது இல்லை, கரெக்டுங்களா? சாகிறத விட ஒரு துன்பமான விஷயம் வேறு எதுவுமே இல்லை. ஆனால் அதை விட துன்பமான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, வறுமையானவர்களுக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை வந்தபோது, ஓகேங்களா, அச்சாதலும் இனியதே. பார்த்தீங்களா, சாகிறத விட துன்பமான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. ஆனால் வறுமையானவங்களுக்கு வந்து ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலையை நினச்சி நம்ம வந்து என்னது ரொம்ப வருத்தப்படுறோம் பாருங்க. அப்படி நம்ம செத்து போகிறது, அப்படி நம்ம மனசுக்குள்ளேயே வந்து குலுங்கி சாகிறது இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு இனிமையான விஷயம் அப்படிங்கிறார் திருவள்ளுவர். சாதலின் இன்னாது இல்லை இனிது அதுவும் ஈதல் இயைபா கடை. ஒருத்தவங்களுக்கு கொடுக்க முடியலையே நினச்சி வருத்தப்படுறது, ஓகேங்களா. ஸோ இதானது பத்தாவது திருக்குறள். ஒருத்தவங்களுக்கு கொடுக்க முடியலையே நினச்சி சாகிறதும் இனிமையானது அப்படிங்கிறாரு. ஒன்பதாவது என்ன சொல்றாரு, ஒரு பொருளை நிரப்புறதுக்காக நம்மளே வச்சுக்கலாம்னு நினச்சி நினச்சோம்னா வறுமையால் இறக்கிறத விட அது துன்பையான துன்பமானது அப்படின்றாரு, ஓகேவா. அடுத்து எட்டாவது என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, அதாவது தாம் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய அந்த பொருளை வந்து பிறருக்கு கொடுக்காமல், ஓகேங்களா, அதை பின்ன பிற்காலத்தில் அது வந்து போயிடும், கஷ்டப்பட்டு என்ன போயிடும், சம்பாதிச்ச காசெல்லாம் போயிடும். ஆனால் அதை பிறருக்கு கொடுத்து மகிழக்கூடிய அந்த மகிழ்ச்சி வந்து அவங்களுக்கு தெரியாது. இல்லை, பிறருக்கு கொடுத்து மகிழக்கூடிய அந்த மகிழ்ச்சி அவர்கள் தெரிந்து கொள்ள மாட்டார்கள். அடுத்து ஏழாவது பாருங்க, நம்ம வச்சிருக்கக்கூடிய சாப்பாட்டை பிறரோட சேர்ந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு பசி என்ற நோய் வரவே வராது, சரிங்களா. அடுத்து ஆறாவது பாருங்க, வறுமையானவங்களுடைய அந்த பசியை தீர்க்கிறவங்க வந்து என்னது, அது ஒரு பொருள் பெற்ற ஒருவன் வந்து அந்த பொருளை வந்து தனக்கு பின்னாடி சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு இடம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அஞ்சாவது என்ன சொல்றாரு, தவம் செய்யறதை விட மேலானது என்னது, பசியில் இருக்கவனுக்கு சாப்பாடு கொடுக்கறது, ஓகேங்களா அப்படின்னு சொல்றாரு. நாலாவது என்ன சொல்றாரு, பொருள் வேண்டும் என்று ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு பிச்சை கேட்குறவங்களுடைய நிலை எப்போ மாறும், ஒரு சாப்பாடு கொடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான முகத்தை பார்க்கும்போது அவங்களோட நிலை மாறிவிடும், ஓகேங்களா. நாமல் வறிய நம்ம வந்து வறுமையாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு துன்பமான சொல்லை உரைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லவன் என்ன பண்ணுவான், அதை தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே சாப்பாடு கொடுப்பாங்க, உதவி செய்வாங்க அப்படின்றாரு. அடுத்து ரெண்டாவது என்ன சொல்றாரு, ஒரு பொருளை வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கிக்கிறதுங்கிறது நல்ல விஷயம் தான், ஆனால் அது வந்து பெற்றுக்கொள்வதுங்கிறது தீமையானது, அதுக்காக மட்டுமே இல்ல இந்த உலகமே இல்லாமல் போனால் கூட பிறருக்கு கொடுத்து உதவுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் அப்படிங்கிறாரு. அடுத்து ஒன்றாவது என்ன சொல்றாரு, வறுமையானவர்களுக்கு ஒரு பொருள் கொடுக்கறதுக்கு பேர் தான் என்னது, ஈகை, இல்ல. பிற மற்றவங்களுக்கு நீ என்ன பொருள் கொடுத்தா கூட அது வந்து ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து கொடுக்கறதுக்கு சமமானது அப்படிங்கிறார், ஓகேங்களா. இவ்வளோதான். ஸோ ஈகை அப்படிங்கிற இந்த அதிகாரத்தோட மொத்தமாக நமக்கு எட்டு அதிகாரங்கள் முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா. ஸோ நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுங்க, அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.